AST முதன்மைச் செய்திகள். மாணவர்கள் கல்வியை கைவிடும் பிரச்சினையை களைய அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பும் தேவை, பிரதமர் வேண்டுகோள். நாட்டில் மாணவர்கள் கல்வியை பாதியில் கைவிடும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் சாதகமான பலனை தருவதை உறுதி செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் முழுமையான ஒத்துழைப்பு தர வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. நமது பிள்ளைகள் கல்வியை பாதியில் கைவிடுவதை அப்படியே விட்டுவிட முடியாது என கூறிய பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim, அவர்களின் திறனை மேம்படுத்துவதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றார். கல்வியில் அவர்களுக்கு இரண்டாம் வாய்ப்பையும் வசதிகளையும் நாம் தர வேண்டும். கல்வியை கைவிடுவது ஒரு புதிய பிரச்சனை இல்லை. ஆயினும் கோவிட்-19 போன்ற சிக்கல்களை எதிர்நோக்கிய சூழலில் இந்த பிரச்சனை சிக்கலானதாகவும் சவால் மிக்கதாகவும் ஆகிவிட்டது என்று அவர் குறிப்பிட்டார். மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை சரிவு, செயலிழந்து போன குளோபல் இக்வான் நிறுவனத்தின் வர்த்தகம். police மேற்கொண்ட பேரளவிலான சோதனை நடவடிக்கைகளால் குளோபல் இக்வான் நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கைகள் முற்றாக செயலிழந்து போயிருப்பதாக நம்பப்படுகிறது. ஏறக்குறைய அதன் அனைத்து வணிக வளாகங்களுமே சேவையை நிறுத்தியிருப்பதாக தேசிய police படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் தெரிவித்தார். அந்நிறுவனம் மீது அடுக்கடுக்கான புகார்கள் குவிந்துள்ளதால் மக்கள் மத்தியில் அதன் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகி உள்ளது என்றார் அவர். விசாரணையின் ஒரு பகுதியாக குளோபல் இக்வான் நிறுவனத்துக்கு சொந்தமான 138 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டு 800,000 ரிங்கிட் நிதி, 1.87 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான 22 வாகனங்கள், 14 சொத்துடைமைகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது.
இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டுமென குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம். மைக்கி தலைவர் பதவிக்கான தேர்தலில் நடப்பு தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் வெற்றி. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற மைக்கி எனப்படும் மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் தலைவர் பதவிக்கான தேர்தலில் நடப்பு தலைவர் டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணனுக்கு 139 வாக்குகள் கிடைத்தன. இவரை எதிர்த்து போட்டியிட்ட டத்தோ சண்முகத்திற்கு 88 வாக்குகள் கிடைத்தன. துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் டத்தோ டாக்டர் குமரராஜா 109 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட மலாக்கா டத்தோ ராஜசேகரனுக்கு 79 வாக்குகள், ஷாம் சுந்தருக்கு 38 வாக்குகள் கிடைத்தன. 3 உதவித் தலைவர் பதவிக்கு மொத்தம் 4 பேர் போட்டியிட்டனர். இதில் டத்தோ டல்ஜித் சிங் 176 வாக்குகள் பெற்று முதல் இடத்தில் வெற்றி பெற்றார். ராமநாயுடு 176 வாக்குகள் மற்றும் பேராசிரியர் ராஜா 159 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றனர். நடப்பு உதவித் தலைவர் நெகிரி செம்பிலானைச் சேர்ந்த திருநாவுக்கரசு 131 வாக்குகள் பெற்று அதிர்ச்சி தரும் வகையில் தோல்வி கண்டார். செயலாளர் பதவிக்கு தட்சணாமூர்த்தி 125 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். தேவன் 101 வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். துணைச் செயலாளர் பதவிக்கு ஞான சம்பந்தன் 116 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட நஜிமி 110 வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். பொருளாளர் பதவிக்கு சுஜேன் 138 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். எதிர்த்து போட்டியிட்ட சிவக்குமார் 88 வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். இதனிடையே நேற்று சிலாங்கூர் கிளாப்பில் மைக்கி சார்பில் நடத்தப்பட்ட இரவு விருந்து உபசரிப்பில் ஏராளமான பிரமுகர்களும் பேராளர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய இந்திய வணிகர்களுக்கு உதவும் வகையில் அரசாங்கம் 13 கோடியே 60 லட்சம் வெள்ளியை ஒதுக்கியுள்ளது. டத்தோஸ்ரீ ரமணன் அறிவிப்பு.
நாட்டில் உள்ள இந்திய சிறு தொழில் வணிகர்களுக்கு உதவும் வகையில் அரசாங்கம் இதுவரை 13 கோடியே 60 லட்சம் வெள்ளியை ஒதுக்கியுள்ளது என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார். தெக்குன் ஸ்பூமி கோஸ்பிக் திட்டத்தின் கீழ் 3 கோடி வெள்ளி, அமனா இக்தியார் பெண் திட்டத்தின் வாயிலாக 5 கோடி வெள்ளி, பேங்க் ராயாட் பிரீஃபாய் திட்டத்தின் வாயிலாக 5 கோடி வெள்ளி இதற்கு முன்னர் ஒதுக்கப்பட்டது. இப்போது ஐ-பேப் மூலம் 60 லட்சம் வெள்ளியை ஒதுக்கியுள்ளது. ஆக மொத்தம் இந்திய சமுதாயத்திற்கு உதவும் வகையில் அரசாங்கம் 13 கோடியே 60 லட்சம் வெள்ளியை ஒதுக்கியுள்ளது என்று அவர் சொன்னார். இதற்கு முன்னர் இவ்வளவு பெரிய தொகை இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கப்பட்டதில்லை. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தலைமையிலான மடானி அரசாங்கம் இந்திய சமுதாயத்தின் நலன் கருதி இந்திய வணிகர்களுக்கு உதவும் வகையில் பல உதவி திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது என்று இன்று மைக்கி எனப்படும் மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் 73ஆம் ஆண்டு பேராளர் மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னொன்று நம்மளை வந்து அறிவிக்கிற டைமில் is program பெண். அது வந்து நம்மளோட மகளிருக்கு அவங்க வந்து புது பிஸ்னஸ் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா அவங்களோட ரெண்டாவது கடை அவங்கள திறக்க போகிறாங்க, அதுக்கு நம்மளை வந்து அறிவிச்சிடும். மூணாவது வந்து பெரிய கம்பெனிக்கு பிரீஃப் ஐ, அவங்க வந்து 1 மில்லியன் வரைக்கும் அவங்கள எடுக்கலாம். அந்த பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம பார்த்தோன்னா இந்த மூணு இனிஷியேட்டிவ் இதுக்கு முன்னுக்கு வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நம்மளை தொட்டுட்டோம். கீழே வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம், மேலேயும் நம்மளை ஹெல்ப் பண்ணிட்டோம். ஆனால் இந்த பிஸ்னஸ் கிராண்ட் வந்து நடுவில், for the middle, for those who are just trying to go to the next level. இதான் நம்மளோட ஸ்டெடி ப்ரோக்ரஸ் நம்ம செய்ய பார்க்குறோம். ஸோ நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு சக்ஸஸ் ஆகும். ஓகே.
பொழுதுபோக்கு மையத்தில் குடிநுழைவுத்துறை சோதனை, 164 சட்டவிரோத குடியேறிகள் கைது. ஜலான் லோக்யூவில் உள்ள பொழுதுபோக்கு மையம் ஒன்றின் மீது நேற்று இரவு அதிரடி சோதனை நடத்திய குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் 164 சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்தனர். பேரங்காடி ஒன்றில் அமைந்துள்ள அந்த பொழுதுபோக்கு மையம் வெள்ளி 1000 முதல் வெள்ளி 1,00,000 வெள்ளி வரையிலான கட்டணத்தில் அந்நிய உபசரணை தொடர்பு அதிகாரிகள் GRO சேவையை வழங்கி வந்ததாக கூறப்படுகிறது. அமலாக்க குழுவினர் அந்த பொழுதுபோக்கு மையத்தில் நுழைந்தபோது அவர்களிடமிருந்து தப்ப முயன்ற சில பெண்கள் கீழே விழுந்து காயத்துக்குள்ளாயினர். அந்த மையத்தில் அதிகாரிகள் மேற்கொண்ட தீவிர சோதனையின் போது சில GROக்கள் கழிப்பறை மற்றும் ஸ்டோர் அறைகளில் பதுங்கிக் கொண்டனர். நேற்று இரவு 11:45 மணி தொடங்கி விடியற்காலை 1:30 மணி வரை நீடித்த இந்த சோதனை நடவடிக்கையில் 21 முதல் 60 வயது வரையிலான 164 பேர் கைது செய்யப்பட்டனர் என்று கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் வான் முகமது சஃபி வான் யூசுப் கூறினார்.